எல்லாருமே மன அழுத்தத்தில் இருக்கிறோம், நிறைய நோய்களுக்கு உள்ளாகிறோம். அது வாழ்க்கை முறை நோய்கள், life style disease. Life style டிசீஸ்னால் என்னன்னு கேட்டிங்கன்னா சுகர், ப்ரெஷரு, அப்புறம் கழுத்து வலி, இடுப்பு வலி, முழங்கால் வலி, தலை சுற்றுறது, imbalance, chest pain, breast pain, இந்த ஸ்டர்னமில் இங்கெல்லாம் வலிக்கிறது, மூச்சு விட சிரமம், அப்புறம் dust allergy, asthma, bronchial asthma, அதுக்கப்புறம் டினிட்டஸ் சவுண்ட் வர்றது, இது மாதிரி நிறையா இருக்குது. வெர்டிகோ, இது மாதிரி நிறையா இருக்குது வாழ்க்கை முறையினால் வர்ற நோய்கள். இப்போ நான் சொல்கிறத தவிர செரிமான தொந்தரவு, கேஸ்ட்ரைட்டிஸ், அதுக்கப்புறம் பிளாடர் பவல், யூரின் போகிறது, இருமுனா தும்னா போயிடுறது, பாத்ரூம் போகிறதுக்கு முன்னாடியே வர்றது, மோஷன் போகிறது அந்த மாதிரி ஆயிடுது, இல்லை கான்ஸ்டிபேஷன், மோஷன் சரியாக போகிறது இல்லை, இது மாதிரி உடம்புல வாழ்க்கை முறையினால் வர்ற நோய்கள்னால நிறைய தொந்தரவு வருது. அந்த வாழ்க்கை முறை நோய்கள்லாம் மன அழுத்தத்தில் வருது. அப்போ மன அழுத்தம் இல்லாமல் இருக்க என்ன பண்ணணும்னா, ரொம்ப சிம்பிளாக சொல்கிறேன், இதை நோட் பண்ணி வச்சுக்கோங்க. வாழ்க்கையில் படிக்கணும்னு எய்ம் பண்ணீங்கன்னா படிச்சிடுறீங்க. எவ்வளோ கஷ்டம் படிக்கிறது. மேக்ஸ் படிக்கிறீங்க, சயின்ஸ் படிக்கிறீங்க, பயாலஜி படிக்கிறீங்க, ஃபிசிக்ஸ் படிக்கிறீங்க, கெமிஸ்ட்ரி படிக்கிறீங்க, இங்கிலீஷ்ங்கிற ஒரு லாங்குவேஜையே படிச்சிடுறீங்க. இது மாதிரி டாக்டர் படிக்கிறீங்க, இன்ஜினியர் படிக்கிறீங்க, ஏரோநாட்டிக்ஸ் படிக்கிறீங்க. படிக்கணுன்னா படிச்சிடுறீங்களா? அவ்வளோ கஷ்டமாக இருந்தாலும் வேலை பார்க்கணும், இல்லை என்டர்பிரைனர் ஆகணும், இல்லை அப்படின்னா கண்டிப்பாக வேலை பார்த்துடுறீங்களா? பணம் சம்பாதிக்கணுன்னா சம்பாதிச்சிடுறீங்களா? கார் வாங்கணுன்னா வாங்கிடுறீங்க, வீடு கட்டணுன்னா கட்டுறீங்க, கல்யாணம் பண்ணணுன்னா பண்ணுறீங்க, குழந்தை பெற்றுக்கணுன்னா பெற்றுக்கிறீங்க. இது எல்லாமே ரொம்ப ஹார்ட் ஒர்க் பண்ணி பொறுமையாக யோசித்து நிதானமாக பண்ணியிருக்கீங்க. அது எதால் நடந்தது? எய்ம் பண்ணுறதுனால நடந்தது. உங்களை நீங்கள் புஷ் பண்ணிக்கிட்டீங்க. சும்மா படுத்திருந்தா நடக்குமா? அதே தாங்க. மகிழ்ச்சியாக இருக்கணும்னு எய்ம் பண்ணுங்க. ஒரே ஒரு விஷயம், இதில் ஆயிரம் விஷயம் அடங்கியிருக்கு. மகிழ்ச்சியாக இருக்கணும்னு எய்ம் பண்ணிருங்க. டெய்லி எய்ம் பண்ணுங்க. பிறந்ததுலேருந்தே மகிழ்ச்சியாக இருக்கணும். நான் சொன்ன எல்லாமே மகிழ்ச்சியாக இருக்கிறதுக்கு தான். சரி, மகிழ்ச்சியும் அன்பும் வேற வேற, ஏன்னா ஒன்று தான். அன்பாக இருக்கணும், மகிழ்ச்சியாக இருக்கணும், ரெண்டையும் பிரிக்க முடியாது. அன்பா இல்லைன்னா மகிழ்ச்சி கிடையாது. அன்புங்கிறது இருந்தே ஆகணும். ஃபஸ்ட்டு உங்கள் மேலே இருக்கணும், செல்ஃப் லவ், உங்கள் மேலே அன்பு இருக்கணும். அடுத்து உங்களுக்கு குடும்பத்து மேலே, இல்லை அப்பா அம்மா மேலே, அடுத்து சமுதாயத்து மேலே, அடுத்து உலகத்து மேலே, அடுத்து விலங்குகள், தாவரம் எல்லாத்து மேலேயும் அன்புன்னு ஒன்று இருக்கணும். அப்போ தான் மகிழ்ச்சி.
இதுக்கெல்லாம் ஃபஸ்ட்டு மகிழ்ச்சியாக இருக்கணும்னு எய்ம் பண்ணணும். ஏன்னா நம்ம படித்ததே மகிழ்ச்சியாக இருக்க, நம்ம வேலை பார்த்தது மகிழ்ச்சியாக இருக்க, கல்யாணம் பண்ணது மகிழ்ச்சியாக இருக்க, நம்ம வந்து குழந்தை பெற்றுக்கிட்டது மகிழ்ச்சியாக இருக்க, எல்லாமே மகிழ்ச்சியாக இருக்க. என்ன பண்ணிட்டோம்னா, படிக்கிறேன், வேலை பார்க்குறேன், பணம் சம்பாதிக்கிறேன், கார் வாங்குறேன், வீடு கட்டுறேன், கல்யாணம் பண்ணுறேன், குழந்தை பெற்றுக்கிறேன், எல்லாம் செய்கிறேன். ஆனால் செம ஸ்ட்ரெஸ்ஸாக செய்கிறேன். எல்லாத்துலேயுமே ஸ்ட்ரெஸ் தான். வீட்டை கட்டிட்டு ஸ்ட்ரெஸ் தான், கார் வாங்கிட்டு ஸ்ட்ரெஸ் தான், கல்யாணம் பண்ணிட்டு ஸ்ட்ரெஸ் தான், குழந்தை பெற்று ஸ்ட்ரெஸ் தான். அப்போ எல்லாமே செஞ்சதே உங்களையும் அறியாமல் மகிழ்ச்சியாக இருக்க தான். ஃப்யூச்சர் ஃப்யூச்சர்னு நினச்சி செஞ்சீங்க, அது ஒரு ஃப்யூச்சரும் இல்லாமல் போயிடுச்சு. அதனால் மகிழ்ச்சியாக இருக்கணுங்கிறத எய்மாக வச்சுட்டு அதுக்கு இதையெல்லாம் செஞ்சுக்கோங்க. புரியுதுங்களா? இல்லைன்னா பேசாமல் இதெல்லாம் செய்யாமையே விட்டுருங்க, மகிழ்ச்சியாக மட்டும் இருந்துருங்க. இதை செஞ்சு வருத்தம் ஆகாதீங்க. புரியுதுங்களா? அதனால் மகிழ்ச்சியாக இருக்கணுங்கிறத எய்மாக வச்சுக்கிட்டு, அதை மெயின் எய்மாக வச்சுக்கிட்டு அதுக்காக படிங்க, இன்னும் கொஞ்சம் சேர்த்து படிப்பீங்க. அதுக்காக பணம் சம்பாதிங்க, இன்னும் கொஞ்சம் சேர்த்து சம்பாதிப்பீங்க. அதுக்காக கல்யாணம் பண்ணுங்க. கண்டிப்பாக வந்து உங்கள் வாழ்க்கை மகிழ்ச்சியாக இருக்கும். இந்த மாதிரி ஹெல்த் டிப்ஸ் வேணா ஃபாலோ பண்ணுங்கள். ஃபிசியோதெரப்பி கன்சல்டேஷன் வேணா கால் பண்ணுங்கள். நான் பிரகாஷ், Physiotherapist.